கண்ணன் கீதாச்சாரியன் நாம் எப்படி யோகத்தை பழக வேண்டும், யோகி எந்த இடத்தில் அமர்ந்து தியானம் பண்ண வேணும் என்று சொல்லும் போது தனிமையிலே இருந்து தியானம் பண்ணுவாய்னு உரைக்கிறார். ஏகாந்தம் என்று சொல்லுகிறோம். ஒருத்தர் மட்டுமே இருக்கிறார், அது தனிமை. யோகிகளெல்லாம் தனிமையை நாடி போகிறார்கள். பதரிகாசிரமத்தினுடைய குகைகளில் பலரை சேவிக்கலாம். இத போல திருவேங்கடத்தின் மலையில் இருக்கும் குகைகளில் யோகிகள் இருப்பார்கள். பிருந்தாவனத்துக்கு அருகில் இருக்கும் கோவர்தன மலைக்குள்ளே யோகிகள் வாழ்கிறார்கள். அப்ப இவர்கள்லாம் தனிமையைத்தானே விரும்புறா, அவர்களுக்கு பயமும் இல்லையே, அப்ப தனியாகத்தானே வாழ வேண்டும் என்று நமக்கு தோணும். இப்ப விதுரர் திருதராஷ்டிரனுக்கு சொல்லும் போது எந்தெந்த இடத்துல தனிமை விரும்பலாம், எங்கெங்க தனிமையில இருக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டையுமே சொல்றார். இப்ப நமக்கு இந்த கேட்கச்சேவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம எல்லாரும் தனிமையில இருக்கலாம் நினைக்கிறோம், ஆனா யாருக்கு அது பிடிக்கிறது இல்லை. கூட்டமா இருக்கிறதுக்கு தான் பிடிக்கிறது. ஒரு இருட்டுல தனியா போகணும்னு சொன்னா பயந்து படுவோம். கூட்டமா இல்ல தனியா படுத்து தூங்கணும்னாலே பயமா இருக்கும். பயம்னா உடனே திருடன் வந்துட போறான், உயிர் போட போறதுங்கிறது கூட இல்லை. மனிதன்கிறவர் ஒரு சோசியல் அனிமல் என்ன சொல்றோமோ இல்லையோ, அது மக்களோட சேர்ந்து இருக்கிறதுக்கு தான் அவர் பிடிக்கும். இப்ப ரொம்ப நாள் ஒரு குகையிலே காட்டுல தனியா இருந்தா என்னால உங்களால இருக்க முடியுமா? சில யோகிகள் இருக்கிறார்கள். ஆனா நம்ம எல்லாம் பல பேரோட இருந்து இருந்து பழக்கப்பட்டுட்டோம் இல்லையோ. அதனால கீதாச்சாரியன் சொல்றது சிலருக்கு ஒத்து வரும். ஆனா இப்ப விதுரர் சொல்ல போறது பலருக்கு ஒத்து வரும். அதுக்குன்னு கண்ணன் சொன்னதுக்கு இவர் சொன்னதுக்கு ஒன்னும் முரண்பாடு இல்லை, ரெண்டும் ஒத்துத்தான் போகும். கண்ணன் சொன்னபடிக்கு சில பேர் இருக்க போறார்கள், அந்த வழியிலிருந்து மோட்சத்துக்கு போலாம். இவர் சொன்னபடிக்கு பல பேர் இருக்க போறார்கள், இவர் சொன்ன வழியிலையும் மோட்சத்துக்கு போலாம். ஏன்னா பெருமாள் எல்லாரையும் மோட்சத்துக்கு வரணும்னு எதிர்பார்க்கிறார். அது சில பேருக்கு மட்டும் பற்றத்தகுந்த வழியை சொல்லிட்டா அப்ப பலர் என்ன செய்வார்கள்? அதனாலதான் இப்ப விதுரர் பலருக்காக உரைக்கிறார். ஏகஹ ஸ்வாதுன புஞ்சீத ஏகச்ச அர்த்தான்ன சிந்தையேத் ஏகோ ந கச்சேத் அத்வானம் ந ஏகஹ சுப்தேஷு ஜாகிரியாத். ஏகஹ ஸ்வாதுன புஞ்சீத, இனியது தனியருந்தேல். ஒரு வஸ்து நம்ம கையில கிடைச்சால் தனிமேல அதை உண்ணாதே. தனிமேல உண்ணாதே நான் புறத்தியாருக்கு கொடுத்து விட்டுத்தான் உண்ண வேண்டும். ஒண்ணு கிடைச்ச உடனே கிடுகிடுன்னு யாரும் பார்க்காத இடம் எங்க இருக்கு, நம்ம கிட்ட யாரும் பங்கு கேட்காத இடம் எங்கே அப்படின்னு தேட போறோமோ இல்லையோ, அதை வேண்டாங்கிறார். தனியா சாப்பிடாதே, நீ மட்டும் உண்டுடாதே, எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடு. அடுத்து ஏகச்ச அர்த்தான்ன சிந்தையேது, ஒரு சமஸ்யா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுங்கோ, அதுக்கு தனியாக முடிவெடுக்காதே, நீயே சிந்தித்தே நீயே முடிவெடுத்துட்டே ஒருத்தருடைய அபிப்பிராயத்தையும் கேட்கலேன்னு வச்சுக்காதே. எப்பவுமே ஒருத்தர் சிந்தித்து முடிவெடுக்கிறத விட பல பேரிடத்துல இன்புட்ஸ் வாங்கிக்கணும், பல பேருடைய அபிப்பிராயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீர்கள், நீங்க என்ன நினைக்கிறீர்கள், நீங்க என்ன நினைக்கிறீர்கள். ஆனா முடிவு ஒருத்தர் தான் எடுக்கணும். அதுக்குன்னு பத்து பேர் சேர்ந்து பத்து ஜட்ஜ்மெண்ட் எழுதினால்னு வச்சுங்க, அப்புறம் கேஸ் முடியவே முடியாது. அதனால எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் ஒருத்தர் தான் முடிவெடுத்தாகணும். குழு கூடி முடிவெடுக்கலாம், அந்த குழுவினுடைய அபிப்பிராயங்களை பெற்றுக்கொள்ளலாம். அப்புறம் ஒருத்தர் முடிவெடுக்கிறார். அதுக்குன்னு நான் தானே முடிவெடுக்கணும், அப்ப ஒருத்தரையுமே நான் கேட்க மாட்டேன் சுவாமி, என்ன அபிப்பிராயமே கேட்க கூடாதுங்கிற மொழியோ கூடாது என்கிறார். முடிவெடுத்தல் தனியே இருக்க கூடாது. மூணாவது, ஏகஹ ந கச்சேத் அத்வானம், தனி இருட்டில் காட்டு மார்க்கத்தில் தனியாக போகாதே. இருட்டு இருக்கிறது, காட்டு மார்க்கம் இருக்கிறதுனால் துணையோட தான் செல்ல வேண்டும், தனியே செல்வது கூடாது. ந ஏகஹ சுப்தேஷு ஜாகிரியாத், அனைவரும் படுத்து உறங்கி இருக்கும் போது தனியே விழித்திருக்காதே. எல்லாரும் தூங்கறச்சே நீயும் தூங்கிடு, நீ மட்டும் தனியா விழிச்சுட்டு இருக்காதே. இப்ப மூணாவது சொல்றது திருதராஷ்டிரனுக்கு நன்னா புரிஞ்சு போயிருக்கும் இல்லையோ? ஏன்னா அவன் எதற்காக விதுரனை கூப்பிட்டான்? எல்லாரும் தூங்குறா, எனக்கு தூக்கம் வரலே தவிக்கிறேன், நல்லது சொல்லு, இதுக்கு தானே கூப்பிட்டான். இப்ப நேரா அவர் பொட்டில் தெரித்தா போல விதுரர் சொல்லிட்டார், மொத்த பேரும் தூங்கிட்டு இருக்கிறச்சே நீ தூங்காதே, எல்லாரும் விஷயத்திலையும் ஒருத்தனா நீ முடிவெடுக்காதே, சொல்றத கேளு. இப்ப ஒன்னொன்னு வருது பாருங்க. ஏகஹா சுவாதுன புஞ்சீத, தனியா சாப்பிடாதே. அப்படின்னா கிடைத்திருக்கிற ராஜ்யத்தை பாண்டவர்களுக்கு பங்கு கொடுப்பாய், தனியா சொத்தை அனுபவிக்க பார்க்காதே. அடுத்து ஏகஷ்ட அர்த்தான்ன சிந்தையேது, தனியா முடிவெடுக்காதே. யோசிச்சுப்பார், பீஷ்மர் நீ போற வழி தப்புங்கிறார், துரோணர் நீ போற வழி தப்புங்கிறார், சஞ்சயன் அதை சொல்லிட்டார். இதோ நான் சொல்லிட்டு இருக்கேன், நாங்க இத்தனை பேரும் நீ போற வழி தப்புன்னு சொல்றோம், துரியோதனனுக்கு எடுத்து சொல்லிட்டோம். ஆனா நீ தனியா இப்ப முடிவெடுக்க பாக்குற பத்தியா? ஆக உன் முடிவு இவ இத்தனை பேருக்கும் விரோதமா போறது இல்லையோ, தனியா முடிவெடுக்காதே. ஏகோன கச்சேத அத்வானம், தனியில் இருட்டில் போகாதே. இங்கு பெருமிருட்டு, உனக்கு கண் தெரிமாமை என்பது இருட்டல்ல. ஆனா இப்ப நீ உட்கண்ணும் இழந்து போய் இருட்டிலே தவிக்கிறாய். எது இருட்டு? கண்ணனெம்பெருமானுக்கு எதிரே எங்கு சென்னாலும் இருட்டுத்தான். இருட்டுல போனா நமக்கு பயம் வருது. சாஸ்திரம் உபனிஷத்து சொல்றது, யதாக்கியை வைஷ ஏதஸ்மின் அதிருஷ்யேனாத்மே நிருக்தே நிலையனே பயம் பிரதிஷ்டாம் விந்ததே அதசோ பயங்கதோ பவதி யதாக்கியை வைஷ ஏதஸ்மின் உதரமந்தரம் குருதே அததஸ்ய பயம் பவதி. எப்ப பயம் வருதுன்னு சொல்றது, வெறும் இருட்டை பார்த்தாலாம் பயம் வராது. சம்சாரம் என்னும் பேரிருள், காரிருள், அந்த இருட்டை பார்த்தால் தான் நமக்கு பயம் ஏற்படுகிறது. சம்சாரம்ங்கிறது கோரம் அனந்த கிளேச பாஜனம், சம்சார சாகரம் கோரம் அனந்த கிளேச பாஜனம், ஒரு கோரமான காடு.
பகுதா சந்தத துக்க வருஷிணி, காட்டில் வடக்கேது தெற்கேது கிழக்கேது மேற்கேது தெரியல, நானே திக்கு தெரியாத காட்டுல தவிச்சுட்டு இருக்கேன். பகல் வேளையில நடக்க ஆரம்பிச்சேன், இரவு பொழுது வந்துடுத்து, அப்ப வெளிச்சமும் போயிடுது. பகல்லையே தசை தெரியல, ராத்திரியில நிச்சயமா தசை தெரியாது, இருட்டி விட்டது. இருட்டின உடனே பக்கத்துல இருக்கிற மொத்த மிருகங்களும் சத்தம் போட ஆரம்பிக்கிறது, இன்னும் பயம் கூடுறது. சட்டென்று இடி இடித்தது, மின்னல் வெட்டித்து, மழை பொழிய ஆரம்பித்தது, இன்னும் பயம் கூடித்து. ஏதோ பேயும் நாயும் நரியும் ஊளையிடுகிற ஓசை கேட்கிறது, இன்னும் பயம் கூடுகிறது. இந்த காட்டை நினைக்கச்சேவே நமக்கு பயங்கரமா இருக்கும் இல்லையோ? நீங்க எந்த நாடகத்தை பாருங்கோ, திரைப்படத்தை பாருங்கோ, ஆறான ஒருத்தர் தண்ணியில சிக்கினுட்டார், உடனே அங்க மழை வந்துரும். ஏதானு சண்டை வந்தது, ஹோன்னு மழை கொட்ட ஆரம்பிச்சிடும். நமக்கு தோணும், ஏன் சண்டை வந்தாலே மழை வரணுமா, தனியா காட்டுல போனாலே மழை வரணுமான்னா? ஒண்ணு இல்ல, ஒரு ஆடட் எஃபெக்ட். அதுக்காகத்தான் இது எல்லாத்தையும் பண்றா. இந்த ஆடட் எஃபெக்ட் இது செயற்கையா பண்றாளோ இல்லையோ, சம்சாரம் ஏற்கனவே இந்த எஃபெக்டை நன்னா ஆட் பண்ணி வச்சிருக்கு. நம்ம சம்சாரத்துக்குள்ள வரச்சேவே ஆசை, காமம், மோகம் இதெல்லாம் சுத்தி இருக்கிற முதலகள். மழை வரிசையா கொட்டிண்டே இருக்கா கொட்டிண்டே இருக்கா, அதான் துக்க கடல். அலை அடித்தடுத்து வந்துட்டே இருக்கோம் இல்லையோ, துன்பப்பட்டுட்டே இருக்குமே, அதான் மழை கொட்டிண்டே இருக்கா போலே. ஆசை, மோகம், தாபம் அதெல்லாம் இருக்கே, அதான் பக்கத்துல இருக்கிற முதலே, சிங்கம், புலி இது போலே. எப்படி இந்த சம்சாரத்திலேருந்து வெளியிலேயே வர்றது தெரியாம விழிக்கிறமே, கால ஆழமா கொடுத்துட்டுமே, அதான் தெற்கு வடக்கு தெரியாமல் இருக்கிறது. இப்போ திடீர்னு இடி இடிக்கிறது, தட தட தடான்னு சத்தம் கேட்கறது இல்லையோ, அந்த சத்தமெல்லாம் மற்ற மற்ற இயற்கை சீற்றத்தினால நமக்கு ஏற்படுகிற ஆபத்துக்கள். இப்படி நல்ல கஷ்டமான காடு, அந்த காட்டுல போறதுக்கு பயப்படுறோமேனா எப்ப பயப்படுவோம்? அதுக்கு துணைக்கு ஆள் இல்லாவிட்டால் தான் பயப்படுவோம். இதுல நல்ல தைரியசாலி ஒருத்தர் வீரர், அவர் என்னோட கூட வராருன்னா தைரியமா பட மாட்டேனா? அவருக்கு இருக்கிற தைரியம் கிட்ட ஒட்டினுடும். ஆனா அவரோட கூட போனோமே, அப்படி இல்லாமல் தனியாக காட்டு வழி செல்லாதே. ஏகோ நகச்சேத அத்வானம், நீ காட்டு வழி போகிறாய் திருதராஷ்டிரா, யோசித்துப்பார். சம்சாரம் என்னும் காட்டு வழியிலே தனியனாக போகிறாய், துணை தேட பார்த்தாய், ஆனா நாங்க யாரும் இப்ப துணைக்கு வரல. திருதராஷ்டிரன் போற காடு கண்ணனுக்கு விரோதிக்கிற காடு, தர்மத்துக்கு விரோதிக்கிற காடு. அந்த காட்டை கண்ணன் ஏத்துக்கு போறது இல்லை, அதனால பயந்துதான் தீரணும். சரி, அந்த காட்டுக்கு துணை கூட்டலான்னு பார்த்தா நாங்க யாரும் உன்னோட துணைக்கு வர்றதா இல்லை, ஏன்னா அது காடு, பயங்கரமான காடு. நாங்க நன்னா நாட்டுல வெளிச்சத்துல தர்மத்தின் வழி இருக்கலாம்னா அதர்மத்தின் வழி காட்டு வழி போகிறாயே, தனியே போகாதே, காட்டுல போக கூடாது. அப்ப இவன் போகாம முடிவெடுத்துடணும், நான் இந்த வழி போக மாட்டேன், எப்ப துணைக்கு யார் வருவாளோ அந்த வழிதான் போவேன் அப்படின்னு திருதராஷ்டிரன் முடிவெடுக்கணுங்கிறதுக்காக சொல்றார். ஏகோன கச்சேத் அத்வானம் ந ஏகா சுப்தேஷு ஜாகிரியாத். கடைசியா இப்ப இந்த விஷயத்துக்கே வந்துட்டார்.
என்னன்னா எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறச்சே முழிச்சுட்டு இருக்காதே, எல்லாரும் தூங்குறச்சே நான் முழிச்சுட்டு இருக்கேன்னா ரெண்டு பொருளால் இருக்கலாம். ஒன்று ஏதோ பெரும் மனக்கவலை, அதனாலதான் அவள்லாம் நிம்மதியா தூங்குறச்சே நான் முழிச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னு இன்னொன்னு இருக்கலாம், எல்லாரும் தூங்குறச்சே முழிச்சிருந்து சதித்திட்டம் தீட்டணும், அதுக்காகவும் இருக்கலாம். ரெண்டுமே தப்பு தானே. இன்னொருத்தரெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறச்சே நான் கவலையோட இருக்கேன்னாலும் கவலையை தீர்த்துக்கணும், தூங்கி பண்ணணும். இல்ல இன்னொருத்தர் தூங்கி ஊர் உறங்கினாத்தானே திருடனுக்கும் கள்ளனுக்கும் கொலகாரனுக்கும் வேலை, அப்ப நாம முழிச்சுட்டு இருக்கேன்னு அர்த்தம் தானே. அதனால திருடன் முழிச்சுட்டு இருக்கலாம், கொலகாரம் முழிச்சுட்டு இருக்கலாம், சதித்திட்டம் தீட்டுறம் முழிச்சுட்டு இருக்கலாம், நல்லான் தூங்கிவிட போகிறான். ஆகையால் தனியே எல்லாரும் தூங்கும் போது தனியே விழித்திருக்க கூடாது என்று எங்கெங்கு தனிமை கூடாது. நாலு சொல்றார். நல்லத்தை சாப்பிடச்சே தனியா சாப்பிடாதே, அதே போல முடிவெடுக்கும் போது தனியா முடிவெடுக்காதே, இருட்டு காட்டு தனியே போகாதே, எப்போதும் எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கும் போது நீ மட்டும் விழித்திருக்காதே. இந்த நாலு ரொம்ப ஆச்சரியமான அர்த்தம். நேர திருத்தராட்டனுக்கு பண்ணின உபதேசம். இப்ப இதை நாம புரிஞ்சுக்க வேண்டியது எப்படி? தனித்தேட்டம்ங்கிறது ஒண்ணு, துணைத்தேட்டம்ங்கிறது மற்றொன்று. தனித்தேட்டம்னால் உலகத்துல ஆண் பெண் சுகத்தை தேடுகிறோம் இல்லையோ, காம சுகம், அது எப்போதும் தனியாத்தான் விரும்பப்படும். யாரும் கூட்டமாக காமத்தை அனுபவிக்க கூடாது, அனுபவிக்கவும் மாட்டார்கள். ஓராண் ஓர் பெண் கலவி கூடுகிறார்கள், அனுபவிக்கிறார்கள், அது தனி. ஆனா பகவானிடத்துல போறோம் பாருங்க, அப்ப துணை கூட்டி கொண்டுதான் போக வேண்டும். இவர் இனியது தனியருந்தேல்னு சொல்றது, உலக காமம்ங்கிறது இனியது, அதை தனியாக அருந்தாதே, பல பெண்கள் பல ஆண்கள் கூட்டிக் கொள்னு சொல்ல வரவில்லை, தவறான கருத்து. அப்ப இனியது பிரம்மம், கண்ணன், ராமன், கோவிந்தன். அந்த பகவானை நாம் அனுபவிக்க போகும்போது தனியாக அருந்தக்கூடாது, பலரையும் துணைக்கு கூட்டி கொண்டுதான் போக வேண்டும். அதத்தான் ஆண்டாள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனை நமக்கே பறை தருவான் என முதல் பாசுரத்தில் ஆரம்பித்தாள். செல்வச் சிறுமீர்கள் நீராடப் போதுவீர், அனைவரும் நீராடலாம் வாருங்கோள் என்று கூப்பிடுகிறாள் ஆண்டாள். எப்போ நம்ம நதி ஸ்நானத்துக்கு போறோம், ஆத்தங்கரையில குளிக்க போறோம்னா கங்கையில குளிக்க போவோம், யமுனையில குளிக்க போவோம், ஓஹோன்னு வெள்ளப்பெருக்கு ஓடும், காலை வைக்கிறதுக்கே பயமா இருக்கும். பல சமயத்துல தேவப்பிரயாகில சேவிக்க போறோமோ இல்லையோ, கீழே இறங்கி போய் சங்கிலி கம்பி எல்லாம் போட்டுருக்கு அங்க சேவிக்கலாம். ஆனா இந்த வெள்ளம் வரும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் செப்டம்பர் மாசம் எல்லாம் இருக்கே, அப்ப ஓஹோன்னு மழை பெஞ்சு பனி வேற உருகி மொத்த கங்கையும் ஓடும். அப்ப இந்த படிக்கட்டெல்லாம் தாண்டி மேல வந்துடும். ஓ, இதெல்லாம் இறங்கி போய் நாம குளிச்சிருக்குமே, இந்த படியெல்லாம் உள்ள இருக்கேன்னா இருக்கு, அவ்வளவு ஆழமா போச்சு. இப்போ அந்த ஆழத்தில் குளிக்க போகும்போது தனியே செல்லக்கூடாது, ஆற்றில் இறங்கும் போது துணை தேட வேண்டும். ஏன்னா அந்த தண்ணீர் வெள்ளத்தில் திக்குமுக்காடி போவோம், கால் ஆழம் தெரியாமல் கொடுத்து விடுவோம். அதே போலத்தான் பகவான்.
அவனை அனுபவிக்க போகும்போது தனித்து செல்லுவதே கூடாது. ஏன்னா பெருமாள்ங்கிற ஆறு குண ஆறு, குணப்பெருக்கு, பண்பின் பெருக்கு, நலன்களின் பெருக்கு, மங்களத்தின் பெருக்கு, கல்யாணத்தின் பெருக்கு. அப்பேற்பட்ட தாறு ஓடிட்டு இருக்கிறச்சே அதுல நாம தனியா போய் கால வைக்கலாமா? அதனாலதான் சங்கீத கச்சேரி போறோம், பகவானை பற்றின சங்கீதம். கோவிலுக்கு போறோம், பகவானுடைய தரிசனம். உபன்யாசம் கதை கேட்கறதுக்கு போறோம், பகவானை பத்தின அனுபவம். யாத்திரை போறோம், கூட்டம் கூட்டமாக போகிறோம். புனித நீராட போகிறோம், கூட்டமா போறோம். ஏன் சுவாமி இதெல்லாம் கூட்டமா போறணும், ஏன் தனியா போக கூடாதா? கண்ணன் தான் ஏகாந்தமாறு ஏகாந்தமாறுன்னு சொல்லியிருக்காருன்னா அந்த ஏகாந்தம் வேறு, அது யோகத்தில் பகவானை அனுபவிக்க யோகிகள் முற்படுவது. ஆனா நம் போன்ற ஏழை எளிய மக்கள் எல்லாம் பெருமான அனுபவிக்க போகும்போது கூட்டத்தோடே செல்ல வேண்டும். சென்றால் அப்ப அவர்கிட்ட நம்ம கால் ஆழ்ந்து ரொம்ப அழிஞ்சு போய் தத்தளிக்காமல் தப்பித்து வரலாம். ஏன்னா பெருமாளும் ஆழமான ஆறு, அவருடைய குணங்கள்ங்கிறது எவ்வளவு ஆழமானவை. அவருடைய பெருமையை அனுபவித்தால் ஆழம் குறைச்சல், மீண்டு வந்துள்ளான். ஆனா பெருமானுடைய எளிமை, நம் குற்றங்களை பொறுக்கும் தன்மை, அவருடைய கருணை, உயர்வு தாழ்வு பாராமல் கலக்கும் தன்மை, இவைகளை அனுபவித்தால் ஓ என்ன நீர்மை என்ன நீர்மை என்று நாமே ஆழ்ந்து போய் விடுவோம். இந்நின்ன நீர்மை இனியாமுறாமை என்ன ஆழ்வார் தெரிவிக்கிறார். அதே போலத்தான் பத்துடை அடியவர் கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன். பக்தி இருக்கிறவாளுக்கு எவ்வளவு எளியவன். ஒரு யசோதை கட்டினா உரல்ல கட்டுப்பட்டு அழுதாரமே, சர்வேஸ்வரனா கட்டுப்படுதல். நினைத்த உடனே நாம உருகிறதுக்கு ஆரம்பிச்சிடறோம் இல்லையோ. அப்பதான் அப்ப ஆத்தங்கரையில காலை வச்சா வழுக்கி விழுந்துடுறா போலே. அது எல்லாருக்கணும்னா பக்கத்துல நாலு பேரை பிடிச்சுக்கணும். பகவான் அனுபவிக்க போறோம், துணையோட வாங்கோ, நன்னா நாலு பேர் சேர்ந்து பேசி அனுபவிச்சுட்டு வந்துடலாம். அதனாலே பகவானை அனுபவிக்க போனால் கூட்டத்தோடு தான். உலக இன்பம் காமசுகத்துக்கு போனால் தனித்து செல்லலாம். ஆனா பகவானை அனுபவிக்கும் போது துணை கூட்டிக் கொண்டு. அதனால்தான் ஆண்டாள் அனைவரையும் கூப்பிட்டாள். ஆழ்வார்கள் பத்து பேர் சேர்ந்து சேர்ந்து பெருமானை அனுபவிக்க வேணும்னு ஆசை கொண்டார்கள். அதுல முதல் ஆழ்வார்கள் மூவர், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். மூவரும் சேர்ந்துதான் திருக்கோவலூர் இடைகழியிலே ஆயன் திருவிக்கிரம பெருமாளையே சேவித்தார்கள். மூன்று திருவந்தாதி பாடினார்கள். அப்ப இந்த எல்லா இடத்துலயும் எடுத்து பாருங்க, இப்பெல்லாம் ஏதோ கூட்டம் சேர்த்துக்கிறாள்னா இதுக்குத்தான் சாது சமாகமம்னு சொல்றோம். இவர் தனியா இருக்காதே தனியா இருக்காதேன்னு சொல்றது. சாதுக்களுடைய கூட்டத்துல இரு, அடியார்கள் குழாங்களையே உடன் கூடுவது என்றுகளோ. அடியார்கள் குழாங்களோட சேர்ந்து இருந்தா தான் நமக்கு பக்தியும் வளர்த்து விடுவா, பெருமாளை பத்தி நிறைய சொல்லுவா. ஒருவேளை சம்சாரத்துல கலங்கி நம்ம தப்பு பண்ண போனா உடனே நம்மளை சரிப்படுத்தி விலக்கி விட்டுடுவா. இதெல்லாமே கூட்டத்தில் இருந்தா தானே நடக்கும். ஆனா தீயவர்கள் கூட்டத்தில் இருந்து பிரயோஜனம் இல்லை, நல்லவர்களுடைய கூட்டத்தில் இருக்க வேணும். ஏகஸ்வாதன புஞ்சீத. அப்ப பகவான் கண்ணனை அனுபவிக்கும் போது தனித்து கூடாது, துணையாக வேண்டும். அதே போல் முடிவெடுக்கும் போது தனித்தெடுக்க கூடாது, பல பேருடைய அபிப்பிராயத்தை வாங்கிக்கணும்.
யோசித்து முடிவெடுக்க வேண்டும். ஒத்தொத்தர் நல்லது எத்தனையோ வச்சிருப்பாளே, அதையும் தெரிஞ்சுக்கணும். ஏகோன கச்சேதத்வானம், தனியா காட்டு மார்க்கத்துல போகக்கூடாது, இருட்டில் செல்லக்கூடாது. ஏகஹா சுப்தேஷு ஜாகிரியாது, எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கும் போது நாம் விழித்திருப்பதும் கூடாது. விழித்திருக்கலாம், ஜீவாத்மா எப்போதுமே விழித்திருக்கிறார், அது பிரம்ம ஞானத்துக்காக விழித்திருக்கிறார். அனாதிமாயா சுப்தகா என்னும் சொல்லுகிறது. அப்படி இல்லாமல் மக்களெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறச்சே நாம சேர்ந்து சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழ வேண்டுமே. இப்படி தனிமை எங்கெங்கு கூடாதுங்கிறதை ரொம்ப அழகா விளக்கினார். இத்தோட இந்த பிரகரணம் முடியறது. இனிமே ஒண்ணு ஒன்னா எத்தனை, ரெண்டு ரெண்டா எதது, மூணு மூணா எவை எவை என்று வரிசையா நம்பர் சொல்ல ஆரம்பிச்சிட போறார். என்னங்கிறத ஆவலோடு காத்திருங்கள்.